Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் வந்து நிவின் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நான் செஞ்ச தப்பால காவேரியோட லைஃப் மட்டும் மொத்தமாக அழிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு. உடனே நிவின் வந்து காவேரியோட லைஃப் மட்டும் கிடையாது, இங்கே பாருங்க, நீங்கள் இப்படி பேசாதீங்கன்னா நானும் எல்லா விஷயத்துக்கும் பொறுமையாக இருக்கணுன்றதுக்காக தான் பொறுமையாக இருக்கேன். காவேரியோட லைஃப் மட்டும் இல்லை, நானும் தான் என்னோட லைஃப் ஒட்டு மொத்தமாக அழிஞ்சிடுச்சு, அது உங்களால் மட்டும் கிடையாது, காவேரி அழின்னு தான் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன சொல்கிறேன், ஆமாம் காவேரி அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கான்ற விஷயம் எல்லாமே எனக்கும் நல்லாவே தெரியும், அது தெரிஞ்சுதான் நான் வந்து உன் மேலே கோபப்பட்டேன், அந்த ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு நல்லா சொல்லி கேட்குறாங்க. இருக்கு, அந்த ஞாபகம் இருக்கு, நீங்கள் பண்ண ஒரு பல எந்த அளவுக்கு பிரச்சனை தெரியுமா நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தப்பட்டு குமரன் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை நடந்துருச்சு, நான் வந்து இது வரைக்குமே கங்கா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லாமல் இருக்கேன், இனியும் நான் கங்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்க போட்டேன், என்ன நடந்தாலும் சரி நான் வந்து கங்கா கிட்ட சொல்ல தான் போகிறேன், அவ என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி அவ என்னை ஏற்றுக்கலனாலும் சரி நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க குமரன். குமரன் போயிட்டு சொன்னால் அதுக்கு கங்கா என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.